Hello students, welcome to Centum channel. Eighth standard Tamil இயல் ஏழில் அயோத்திதாசர் சிந்தனைகள் லெசனோட புக் பேக் மார்க் பண்ணலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் இ, செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஆ, ஓகேங்களா? தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஆ, ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஆ, ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் இ, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குருவினா. ஒரு நாடு எப்போது அன்பையும் ஆற்றலையும் பெறும் என்று அயோத்திதாசர் கருதுகிறார்? Page number one thirty seven எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி செவனில் இங்கே இருக்குது பாருங்கள். ஒன் தேர்ட்டி செவனில் இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு குடும்பத்தில் இங்கேருந்து அப்புறம் அந்த பேரா எண்டிங் ஆகும் இது வரைக்கும். செகண்ட் கொஷின், ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அயோத்திதாசர் கூறுகிறார்? அதே page number one thirty seven எடுத்துக்கோங்க. ஒன் தேர்ட்டி செவனில் இங்கே இருக்கு பாருங்கள். மக்களுக்கு மாமனிதராக என்று இது இருக்க வேண்டும் இது வரைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, திராவிட மகாஜன சங்கமம் எவற்றுக்காக போராடியது? பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி எயிட்டில் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த சாலைகள், இந்த சாலைகளில் இருந்து இந்த போராடியது இது வரைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிறுவினா. அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. Page number one thirty seven. One thirty செவனில் சிறுவினா ஃபஸ்ட்டு இது இருக்குது பாருங்கள். அந்த இந்த பேரா அப்படியே ஃபுல்லாக எழுதணும். இதழ் பணின்னு ஒரு பேரா இருக்குது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப் டு இந்த ஊட்டினார் இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு சிறுவினா. நெக்ஸ்ட்டு செகண்ட் சிறுவினா, அரசியல் விடுதலை பற்றிய அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை? பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி எயிட்டில் இங்கே இருக்குது பாருங்கள். அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் ஒரு பேரா, அதுக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுது பாரு. சுயராஜ்யத்தின், இங்கே சுயராஜ்யத்தின்லேருந்து அப் டு இந்த அயோத்திதாசனர் அந்த பேரா எண்டிங் இது வரைக்கும். நெக்ஸ்ட்டு நெடுவினா. நெடுவினா பாருங்கள். வாழும் முறை, சமத்துவம் ஆகியன பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக. Page number one thirty seven and one thirty one thirty செவனில் அது இங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள்.
நெடுவினா ஃபஸ்ட்டு ஒன் தேர்ட்டி செவனில் ஒரு பாயிண்ட் எழுதணும். இந்த வாழும் முறை அது ஒரு பேரா இருக்குது பார்த்தீங்களா? மக்கள், மக்கள்லேருந்து அப் டு இந்த திகழும் இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட். இந்த para first para. Second para வந்து page number one thirty eight எடுத்துக்கோங்க. ஒன் தேர்ட்டி எயிட்டில் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த கல்வி இதுலேருந்து அயோத்திதாசினார் இது வரைக்கும் செகண்ட் பேரா. மொத்தம் ரெண்டு பேரா நெடுவினா. அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.